வணக்கம் மக்களே, நான் உங்கள் லங்கா போய். இதுதான் நம்ம இன்றைக்கு பார்க்க இருக்கிறது வந்து கத்தாரில் வந்து சரியான மூடு பனி. அதை வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணும்போது போக்குவரத்தில் அதை வந்து ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம மீன் வாங்குறதுக்கு மீன் மார்க்கெட் போகிறோம். இதுதான் இன்றைய சூழ்நிலையும் காலை நேரத்தில் நம்மளோட பாதை வந்து எந்த அளவில் இருக்குதுன்றதை பார்க்கணும். அதை வந்து ஒரு சிறு வீடியோவாக எடுத்திருக்கேன். முடிந்தளவு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை.
வணக்கம் மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி கத்தாரில் வந்து பனிமூட்டம் மிகவும் அதிகமாக இருக்குது. இப்போ நேரமும் வந்து 7:15 ஆயிட்டு, ஆனால் இப்போவும் பனிமூட்டம் இன்னும் குறையலை. இது வந்து துக்கான் ரோட் ஷானியாவில் இருக்குது. ஷானியா, அதாவது துக்கான் ரோட் ஷானியாவில் இருக்க நாங்கள் இங்கே வந்து இப்போ இந்த மாதிரி நிலைமையில் இருக்குது. இப்போ மார்க்கெட்டுக்கு, மச்சி மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. பாப்பா அங்கால எந்த மாதிரி இருக்குதுன்னு. ஆனால் வாகனமும் அவ்வளோ நெரிசலாக இல்லை, ஒன்று ரெண்டு வாகனங்கள் தான் போய்க்கொண்டு இருக்குது. ஃபுல்லாக பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக இதாக தான் இருக்குது, பனிமூட்டம் தான் இல்லைன்ற மாதிரி. நம்ம வந்து இப்போ லாஸ்ட் ட்ரக்கால் வாரத்தால் பரவாயில்ல, இந்த சைட்டில் இங்கே மரமெல்லாம் தெரியுது கிளியராக. சென்ட்ரல் அப்படி போனோம்னு சொன்னால் ரெண்டு சைட்லேயும் பெருசாக ஒன்றும் தெரியாது, இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ ஷானியா ரவுண்ட் அபவுட்டுக்கு வந்துட்டோம். நீ இப்போ ஷானியாவில் இருக்க மார்க்கெட்டை மீனை போய் பார்த்துட்டு அங்கே செட் ஆகலைன்னு சொன்னால் நம்ம இப்போ போகணும் சப்சி மார்க்கெட், மச்சி மார்க்கெட் இருக்குது தானே, அங்கே போகணும். அது பெரிய மார்க்கெட் தான். ஆனால் இப்போ போகிறதுக்குரிய டைம் செட் ஆகலை, அதனால் நம்ம ஷானியாவிலேயே வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ பனிமூட்டமாக இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்பான்சர்னு சொல்லிட்டாரு தூர போக வேணாம்னு சொல்லி. ஸோ வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம். இன்னொரு வண்டி போய்கிட்டு இருக்கு. நான் பார்த்தா தெரியும் போர்டு வந்துட்டு வந்து ஷானியா ரவுண்டை போட்டுக்கு போகுது. ஃபுல்லாக பனி தான், இல்லைன்ற மாதிரி பனி செமையாக இருக்குது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நமக்கு பின்னாடி ஒரு வண்டி வேறு வருது, அது அவ்வளோ கிளியராக தெரியாது இந்த கிளாஸில்.
செம்மையாக இருக்குல்ல. ட்ரை பண்ணுற எல்லோரும் வந்து சேஃபாக இருங்க, சேஃப்டியாக ட்ரை பண்ணிக்கொள்ளுங்க. இங்கே இப்போ வரும்போது கூட ஒரு வண்டி ஆக்சிடெண்ட் ஆகலை. ஆனால் ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் பெரிய வண்டியும் சின்ன வண்டியும் நிற்குது. ஆனால் வந்து ட்ரைவ் பண்ணுற ஆட்கள் வந்து மிகவும் அவதானமாக இருங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு, வாகனம் இங்கே கொஞ்சம் நெரிசல் கூட தான் இருக்குது. மார்க்கெட் வந்துட்டோம்.
எனிவேஸ், அடுத்து யார் மெசேஜ் பார்க்கலாம். என்று தோற்றத்தை மட்டுமே விரும்புவார்கள்.
8 மணி ஆகி கொண்டு இருக்குது.
நீங்கள் யாரை அதிகமாக விரும்புகிறீர்களோ அவர்களே உங்களை அதிகமாக காயப்படுத்துவார்கள்.
ஆனால் இன்றைக்கு இந்த இது வந்து எப்படியும் 11 மணி 12 மணி ஆகும் இது மொத்தமாக கிளியர் ஆகிறதுக்குன்னு நினைக்க.
நீங்கள் சந்தோஷத்தில் இசையை ரசிப்பீர்கள், ஆனால் சோகத்தில் பாடலின் வரியை உணர்வீர்கள்.
என்று சொன்னால் இன்றைக்கு வந்து இல்லைன்ற மாதிரி பனிமூட்டமாக இருக்குது.
மக்கள் பணத்தை மதிக்கும் அளவிற்கு மனிதர்களை மதிப்பதில்லை. இந்த உலகம் யாரும் உண்மையானவர்கள் அல்ல, உன்னை பெற்ற தாயை தவிர.
நம்ம வந்து இப்போ துக்கான் ஹைவேயில் வந்து ஹரப்பா போய் கொண்டிருக்கோம்.
இனிய காலை வணக்கம் தங்கை கவிதா, கத்தாரிலிருந்து நவ்ஷாத் ஸ்ரீலங்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஹரப்பா ரோட்டு இப்போ இப்படி இருக்குது.
ஆக்சுவலி இது எல்லாமே கூகுள்ல இருந்து தான் எடுத்தது இல்ல.
மற்ற கத்தாரில் மற்ற மற்ற இடங்கள்லையும் இப்போ ரோட் வந்து பிளாக்காக தான் இருக்குது இந்த மாதிரி தான். ஏன்னா கிளைமேட் வந்து இப்போ குளிர்காலம் தானே, எல்லார வண்டியும் ஸ்லோவாக போய்கிட்டே இருக்குது, வேகமாக ஓட முடியாது. இப்போ கிளைமேட் வந்து அந்த மாதிரி இருக்குது தானே. தூரம் நோக்கு பார்வை கொஞ்சம் கூட தெரியுது இல்லை. டைம் வந்து இப்போ 8 மணி ஆகுது, 7:55. சூரியனை பக்கத்தில் பார்க்கணும். இப்போ ஃபுல்லாக இப்போ பனி மூட்டம் சூழ்ந்திருக்கிறதால கத்தார் மால் இந்த இடத்துலேருந்து குறிப்பாக இப்படி தான் பார்க்கணும். இந்த இதில் வந்து இப்போ கத்தார் மாலுக்கு மேலே வந்து மெட்ரோ இருக்குது, மெட்ரோ கூட தெரியுது இல்லை. ஆனால் இப்போ கொஞ்சம் இங்கே கொஞ்சம் கிளியர் ஆகிக்கிட்டு இருக்குது நேரில் நமக்கு. ஸோ வந்து இங்கே கத்தார் மாலை வந்து நம்மளால் பார்க்கக்கூடியதா இல்லை. நம்ம இப்போ திரும்ப நம்ம ஷானியா வரும்போது அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக கத்தார் மால் தெரியுதான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ஒரு சிறிய முயற்சி தான், ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். பட் வந்து ஆனால் இங்கே இருக்கிற வேலை பழுதால் நம்ம வந்து எந்த நாளும் ட்ராவல் பண்ண முடியாது தானே. வேலையும் பார்த்துக்கிட்டு ட்ராவலையும் நடத்தணும் அப்படி இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் பனிமூட்டம் கிளியர் ஆகிக்கிட்டு இருக்குது, செமையாக இருக்குது. இப்போ செம்ம கிளைமேட்.
இப்போ நம்ம கத்தார் மாலை கடந்து போய் கொண்டிருக்கோம். இப்போ வந்து அந்த பனிமூட்டம் ஆனால் கொஞ்சம் கிளியராக தான் இருக்குது, பார்க்க முடியுது தெளிவாக உங்களுக்கும். இப்போ நம்ம ஹரஃபா போகிறதுக்கு கத்தார் மால் கடந்து போய் கொண்டு இருக்குதோம். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த எக்ஸிட் வந்துடும். அதாவது வந்து இடது பக்கம் தள்ள நம்ம ஹரப்பா போகணும், வலது பக்கம் ரயான், அது கடந்து அங்கே தோஹா, இன்னும் பல ஊர்களுக்கு போகலாம், பக்ரா. இப்போ நம்ம நெருங்கிட்டோம்.
கரஃபா ரோடு நல்லா கிளியராக இருக்குது, செம்மையாக இருக்குது. ரோட்டு ஸ்பீடு வந்து இப்போ 50. ஆனால் இங்கே வந்து எஜுகேஷன் ஏரியான்றதால வந்து இங்கெல்லாம் ஸ்பீடு வந்து குறைவு தான், மற்ற ஏரியா மாதிரி இல்லை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாருங்கள், மெட்ரோ வந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் கரஃபா மெட்ரோ. இதான் அந்த மெட்ரோ ஸ்டேஷன். மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் சிக்னல். அடுத்த மெட்ரோ ஸ்டேஷன் அங்கே கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். டைம் கிடைக்கும்போது போகும்போது ட்ராவலிங்கில் கண்டிப்பாக உங்களுக்காக வேண்டி வீடியோ வந்துக்கிட்டு இருக்கும் எல்லாம். கத்தார் வந்து முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ செமையாக மரங்கள் ஃபுல்லாக பார்த்தா தெரியும். ஏன்னா நம்ம நாட்டிலலாம் மரத்தை நம்ம அறுத்து அறுத்து விற்க, இங்கெல்லாம் காசு கொடுத்து மரம் நாட்டி அதை பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக மரம் இந்த ஏரியா கரஃபாவில் வந்து இந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பின்னால் நம்மள இந்த ஹாஸ்பிட்டலும் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் அந்த ஏரியா ஃபுல்லாக மரம் நாட்டி வச்சுக்காங்க. இந்த சைடெல்லாம் மரம் தான். இது வந்து ஹெனார்ன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பேர் மரம். இங்கே காலநிலைக்கு உகந்த மரம் இதுதானான்னு சொல்லி இதைத்தான் மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் கூட வச்சுருப்பாங்க. அதாவது என்ன பழம்னு சொன்னால் நம்ம ஹரப்பா வந்துட்டோம். பாருங்கள் மெட்ரோ. திருப்பி நம்ம ஹரப்பாவிலேருந்து துக்கானுக்கு போகிறதுல மெட்ரோ. இது வந்து ஹரப்பா மெட்ரோ ஸ்டேஷன். அந்த சிக்னல் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து துக்கான் ரோட்டு இதுதான் ஹைவே. இப்போ ஷானியாவுக்கு போய் கொண்டிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பனி மூட்டம் எல்லாம் குறைஞ்சிடுச்சு. இப்போ நல்லா கிளியராக இருக்குது, தெளிவாக இருக்குது, நல்லா பார்த்தா தெரியுது. இப்போ வந்து டைம் வந்து 8:30, 8:20. இப்போ செம்மையாக கிளியர் ஆகிட்டு பக்கா.
பார்த்தீங்கன்னா சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம துக்கான் ரோட்டில் போய்க்கொண்டிருக்கோம். இப்போ இங்கே வந்து இப்போ தூரத்தில் வந்து நமக்கு வந்து நல்லா பார்த்தா தெரியுது உங்களுக்கு புகை, அதாவது பனி சூழ்ந்த நிலையெல்லாம் இருக்குது. இப்பயும் என்ன மாதிரி குறையலை. இன்னும் ஒரு 1 ஹவரால் எப்படியும் ஒரு மணித்தியாலத்தால் ஒரு 9:30 10 மணிக்குள்ளே எல்லாம் கிளியர் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் தெரியும் உங்களுக்கு இந்த சைடெல்லாம். ஆனால் நல்லா கிளியராக தெரியுது வாகனம் ஓடுறதுக்கு, முன்னாடி இருந்தது மாதிரி இல்லை. நல்லா கிளியராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ Qatar mall metro station metro போகுது. இந்த சூரியன் உதிச்சதால நமக்கு வந்து இப்போ ஃபுல்லாக கிளியராக இருக்குது. ஆனால் தூரத்தில் வந்து பனிமூட்டங்கள் நிறைஞ்சு தான் இருக்குது. பட் இருந்தாலும் நல்ல கிளியரன்ஸ் கிடைக்குது, நல்லா இருக்குது. கிளைமேட் செம்மையாக இப்போ சேஞ்ச் ஆகிட்டு. ஸோ கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிந்த சப்போர்ட்டை தந்துக்கிட்டே இருங்க. ஒரு புதிய முயற்சி, பார்க்கலாம். இன்னொரு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம்.